துலாம் ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட கேள்விகள் அத்தனைக்கும் விடை கிடைக்கும் காலமா தாங்க இருக்கு. கேள்வியாவே இருந்த உங்க வாழ்க்கையில இப்ப ஒரு மாற்றம் ஏற்படும், விடை கிடைக்கும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் செய்யணும், எது உங்களுக்கு பலத்தை கொடுக்கும், பலவீனத்தை எப்படி நாம வந்து துரத்தி விடுறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களுக்கு நீங்க இப்ப வந்தா மட்டும் போதுங்க, வேற ஒன்றும் தேவை கிடையாது. உங்களோட பலம் எது பலகீனம் எதுன்னு புரிதல் இருந்தாலே நீங்க எல்லா இடத்துலையும் அதை சரி பண்ணி பலமான ஒரு வாழ்க்கையை நீங்க தேடிக்கலாங்க. நீங்க நினைச்சுக்குவீங்க, நம்ம கூட யாரும் ஒத்து போக மாட்டாங்க, நம்ம யாரு கூடயும் எதுவும் செய்ய முடியாது, நாம தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் எப்பொழுதும் துலா ராசிக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. அதுதாங்க உங்க பலகீனம். முதல்ல நீங்க எல்லாருடனும் ஒத்து போறீங்களான்னு யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கே புரியும். காரணம் என்னன்னா, நீங்கள் செய்யும் வேலை தான் சரியா இருக்கும், நான் செஞ்சா மட்டும்தான் தெளிவா இருக்கும், என் வேலையை எனக்கு மட்டும்தான் செய்ய தெரியுன்ற எண்ணங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு தலை ஓங்கி நிற்கிறதுனால தான் நீங்க என்ன பண்றீங்க, எப்படி இந்த வேலையை வந்து முழுசா முடிக்கணும்னு தெரியாம நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, நீங்களே உங்களோட வேலைகளை செய்யறதா நினைச்சுக்கிட்டு வேலை பளுவை அதிகமாக ஏற்படுத்திக்குவீங்க. வேலை சுமை உங்களுக்கு எப்பொழுதும் அதிகமாக இருக்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க மேலேயே நீங்க கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அதிகமான வேலை சுமைகளை சுமக்கிறதும் உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்துங்க. ஒரு சில வேலைகளை ஒரு சிலருக்கு கொடுத்துடணுங்க. எல்லா வேலையும் தானே செய்யணும்னு நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் கஷ்டப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களாக தான் இருக்கும். குடும்ப பாரமாக சுமக்கிறேன், வீட்டில் வேலையாக சுமக்கிறேன், ஆஃபீஸில் வேலையாக சுமக்கிறேன், சொந்த தொழிலாக எதுவாக இருந்தாலும் நான் தான் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள் வரும்பொழுது எல்லாம் நீங்கள் பலகீனப்பட்டவராக மாறிடுறீங்க. இதில் என்ன இன்னும் மேற்கொண்டு பலகீனத்தை ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சரியில்லாத பொழுது கூட தான் வேலையை தானே செஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்களாக தான் இருக்கும். பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், மெதுவாக செஞ்சு முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடையே பளுகளை சுமந்துக்கிட்டு பலகீனமாயிடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலங்கள் இருக்குதுங்க. இந்த காலமானது உங்களுக்கு நல்ல வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களோட வாழ்க்கை முறையே ஓரளவுக்கு இது நாள் வரையும் இருந்த மாற்றங்கள் எல்லாம் இப்போ மாறுறதுக்கான காலகட்டம் நல்லா இருக்கு. புரிதல் இருக்கணும், நிறைய விஷயங்களில் தெளிவு இருக்கும். எப்பயுமே தெளிவாக தான் யோசிப்பீங்க. பொருளாதார ரீதியாக பெரும்பாலானோர் நல்ல இடத்துல தான் இருப்பாங்க. துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் வேறு சுற்றி மற்ற பிரச்சனைகளுக்குள்ளதான் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க.
பொருளாதார பிரச்சனை ஏதோ ஒரு சிலர் தான் அதில் சிக்கி தவிப்பாங்க. ஆனால் பெரும்பாலான துலாம் ராசிக்கு அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு எப்பொழுதும் பலமான சப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது நல்லா திருப்தியாக தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக திருப்திகரமான வாழ்க்கையை ஒரு சிலர் வந்து நல்லா இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு என்னதான் கிடைத்தாலும் அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இயல்புக்கு மாறானதாகவே உங்கள் வாழ்க்கை ஒரு மாற்றமாகவே இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ மாறுதல் ஏற்படுங்க. துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தில் இருக்குதுங்க. கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கு. அதே போல உங்க பலகீனத்தை நீங்க வெளியே சொல்லிக்கவே கூடாது. உங்களை பற்றின விஷயங்களை நீங்க முதல்ல சொல்றதை நிறுத்திக்கணும். உங்களை கணிக்கவே கூடாது. உங்களை அவங்க இப்படிதான் இவங்க இருப்பாங்க, இப்படிதான் செய்வாங்கன்ற இடத்துக்கே நீங்க வந்து அவங்கள கூட்டிட்டு போகக்கூடாது. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியக்கூடாது. நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்க பலம் என்ன பலகீனம் என்னன்னு தெரியாம அவங்க தவிக்கணும். அப்பதாங்க உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். எது ஒண்ணு செய்தாலும் நீங்க வந்து கவனிக்கிறீங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியணும். ஏன்னா உங்களோட சூழ்நிலையை அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களை இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்க தான். கூட இருக்கக்கூடியவர்கள், அது சகா வேலை செய்யறவங்களா இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம், உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை பத்தி கணிச்சுக்கிட்டாலே உங்களை ஈஸியா அவங்க உங்களை வந்து ஏதோ ஒரு இடத்துல உங்களோட ஆதாயத்தை உங்களை வச்சு ஆதாயம் தேடிட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த இடத்துலலாம் நீங்க பலகீனம் அடைஞ்சிடறீங்க, சிக்கல்ல மாட்டிக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களை பத்தி விஷயங்கள் தெரியக்கூடாதுங்க. நீங்க வந்து எட்டு மணிக்கு தான் தூங்கி எந்திருப்பீங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க அசால்ட்டா தூங்குவாங்க. நீங்க அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். அச்சோச்சோ இவங்க நம்மளை நோட் பண்றாங்க, நாம இனிமே உஷாரா இருக்கணும்னு அவங்க உஷாரா ஆனாதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களை அவங்க அலட்சியப்படுத்த படுத்த உங்க வாழ்க்கை முன்னேற்றம் இல்லாம தான் போயிட்டு இருக்கு இது நாள் வரையிலும். இப்ப துலாம் ராசிக்கு ராசிநாதன் வந்து சுக்கிர பகவான் எப்பொழுதும் ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருங்க. உங்களை ஒரு உற்சாகமா வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் தான். ஏன்னா அவர் ஒரு ஆட்களை ஒரு திடீர் மாற்றத்துக்கு ஏற்படுத்தணும்னு நினைச்சாருன்னா அவர் ஆக்கலாம். அப்படிப்பட்டவர் ராசிநாதனாகவே இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்பொழுதும் புதுசா திடீர் திடீர்னு ஒரு திருப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். சனி பகவான் இப்ப துலாம் ராசியில உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. இதையெல்லாம் நீங்க பலமாக மாத்திக்கணும். அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாத்தையும் பலமா மாத்திக்கணும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளிலேயே டாப்பா இருக்க வேண்டியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி தான்.
இந்த சனி பகவான் பெயர்ச்சி, கிரக பெயர்ச்சிகள்லாம் மாறும் பொழுது உங்கள் ராசி பலம் மிக்கதாக இருக்குதுங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் என்ன பண்ணுவேனே தெரியல, இந்த மாதிரி புலம்பல்கள் நமக்கு கமெண்ட்ஸாக வருது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு நேரமானது சரியாக அமையும் பொழுது அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் பிரச்சனையிலே இருக்கேன் பிரச்சனையிலே இருக்கேன், அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் தாங்க அதிகமாக இருக்குது. நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்குள்ள வரமாட்டேங்குது. இதுதான் காரணமாக இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நல்ல நேரமானது இப்போ உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. பலமான நேரம், பலகீனத்தை எல்லாம் விட்டொழிக்கிற நேரம். அப்படி இருக்கும் பொழுது அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த காலம் உங்களுக்கு கனிவானதாக தாங்க இருக்குது. அற்புதமான நேரமாக இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் இப்போ சனி பெயர்ச்சி மாறுது பார்த்தீங்களா, வக்கர பெயர்ச்சியாக. இது எதுவாக இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. அமோகமான மாற்றத்திற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்குதுங்க. வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்கு, தப்பு கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு. ஆனால் அதையே நீங்கள் முழு முயற்சியாக எடுத்து பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக முடிக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கொஞ்சம் நீங்கள் அதுக்கான எஃபெக்டை போடணும், அவ்வளோதான். இது நாள் வரைக்கும் வக்கர பெயர்ச்சி இல்லாமல் நேர்கொண்டு போயிட்டு இருந்தார் இல்லைங்களா சனி பகவான், அப்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் இருந்துச்சு. இப்போ அந்த மாற்றத்துக்கு ரிவேஸ் வராரு. வக்கர பெயர்ச்சின்னா என்ன, பின்னோக்கி நகர்வு தான். ஒரு கிரகமானது பின்னோக்கி நகர்வதை தான் என்ன பண்றாங்க, வக்கர பெயர்ச்சின்னு சொல்றோம். இப்போ அது மாதிரி மாறும் பொழுது கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் காலதாமதம் ஆகிறதுக்கு இல்லை ஒரு சில விஷயங்கள் தடைபடுவதற்கு தான் இருக்குது பிரச்சனை. ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக நீங்கள் எடுத்துக்க வேணாங்க, அதையும் உங்களால் சரி பண்ணிக்க முடியும். இந்த பலகீனத்தை நீங்கள் அடித்து விரட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் தீவிரமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் அதை விட்டு நான் வெளியே வரமாட்டேன், அதுக்குள்ளேயே தான் இருப்பேன்றதுல இருந்துட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம், பொற்காலம்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா துலாத்தை பொறுத்த வரையிலும் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் பட்ட பாடுகளுக்கு எல்லாம் மாற்றம் தரக்கூடியதான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது. ஒரு சில துலாம் ராசி பொருளாதாரத்துல பின்தங்கி ரொம்ப பாடுபட்டிருப்பாங்க. அவங்களுக்கு பொருளாதார ரீதியான இருந்த சிக்கல்கள் தீர்வதற்கான காலகட்டம். திருமணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமண யோகம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம். அதாவது அவங்க அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ அத்தனை பிரச்சனையும் நிவேர்த்தி ஆவறதுக்கான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம்.
அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதை சரியாக பயன்படுத்திக்கணும். எதை நினைத்து இப்போ நீங்கள் காரியத்தில் இறங்குறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி முழுமையாக கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இருக்கிறதுனால முயற்சியை தெளிவாக பண்ணுங்க, முழுமையாக பண்ணுங்க. மனசில் எப்பயும் ஒரு சந்தேகத்தோடையே எதுவும் பண்ணாதீங்க. இது கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்கும், நடக்கும், நம்மளோட முயற்சி நம்ம செய்யறது எல்லாம் சரி அப்படின்னு நீங்கள் நினச்சி பண்ணும் பொழுது உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுருங்க. ஒரு சிலர் மனசுக்குள்ளே நினச்சிக்குவாங்க, இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, சரி எதுக்கும் கல் விட்டு அடிப்போம், வந்தா காய் இல்லைன்னா கல், இந்த டைலாக்லாம் பேசிட்டு போனீங்கன்னா ஒன்றும் சாத்தியப்படாது. முயற்சியை முழுசாக பண்ணுவோம், காயோட திரும்பி வருவோம், நமக்கான உறுதியான வெற்றியோட வருவோன்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் தாங்க முழு முயற்சி உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இதெல்லாம் ஏற்படுத்தினாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வண்டி வாகனம் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. வீடு மனை அதெல்லாம் இடமெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னும் பொழுது அதை கொஞ்சம் நிதானத்தோடு பார்த்து கரெக்டாக இருக்கா, எல்லாம் சரியான அமைப்பில் இருக்கா, நமக்கு உரியதா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் சரியாக இருந்தாலே உங்களுக்கு பலம். இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலும் அதெல்லாம் பலகீனமாக மாறிடும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வண்டி வாகனம் வாங்கும் பொழுது அது கரெக்டாக இருக்கா, பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி தான் வாங்கணும். வாங்கி வச்சுட்டு அப்புறம் கஷ்டப்படக்கூடாது. ஒரு வீடு கட்டுறோம், வீடு வாங்குறோம் அப்படின்னும் பொழுது அதில் நம்ம நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டுட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்? அது சரியா, நமக்கு தேவையா, கரெக்டாக இருக்குமா, இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா, இல்லை இதை வாங்கினா நமக்கு அதை சரி பண்ணிக்க முடியுமா, எல்லா விதத்திலும் யோசிச்சிட்டிங்கன்னா பலம் உங்களுக்கு பலமாக இருக்கும். சிந்தனை செய்து எதுவாக இருந்தாலும் செய்யணும். சிந்தனை இல்லாமல் ஏதாவது செய்யும் பொழுது, அலட்சியத்தோடு செய்யும் பொழுது அது உங்களுக்கு பலகீனத்தை தாங்க கொடுக்கும். அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் என்னதான் நல்ல இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்திடும். அது மன சங்கடமோ இல்லை திருப்பி அந்த வேலையை செய்ய முடியாமல் உங்கள் மனசு வந்து தவிக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு பலகீனமாக ஆகும் பொழுது அடுத்த முயற்சி உங்களுக்கு தடைப்படும். அதனால் முடிந்த வரையிலும் வாழ்க்கையை எப்படி வாழணும், பலம் எது பலகீனம் எதுன்னு புரிதல் இருந்தாலே இந்த காலகட்டம் அருமையான காலகட்டங்க. துலாத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு எதிர்பார்த்த அத்தனையும் நடக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிநாதன் சப்போர்ட், சனி பகவான் சப்போர்ட், குரு பகவான் சப்போர்ட், ராகு கேது சப்போர்ட், செவ்வாய் பகவான் சப்போர்ட்னும் பொழுது எல்லாமே ஒரு அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய காலகட்டம் பொழுது நிறைவேறாத ஆசைகள் கூட நடக்கிறதுக்கான காலம் இதுதாங்க. நடக்கும் நம்பிக்கையோடு இருந்தா. இல்லை எனக்கு நடக்காதுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்காதுன்னும் பொழுது நான் ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லைங்க. நம்பிக்கையோடு இருந்து இறங்கி எதை செய்தால் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை தாங்க உங்களுக்கு இப்போ எல்லா விதத்திலும் நான் முன்னேறிடுவேன் நம்பி இறங்கி செய்யுங்க.